அனைவருக்கும் வணக்கம். நம்ம வகுப்பை தொடங்குறதுக்கு முன்னாடி இறை வணக்கம் சொல்லிடலாங்களா? கைகளை கூப்பி கண்களை மூடி இறை வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவா முபாஷ்மகே. வாழ்க வளமுடன். சரி, இப்ப இன்னைக்கு நம்ம வந்துங்க ஒரு பிரசன்ன வகுப்பு பார்க்க போறோம். அதாவது ஆருடம் அதை வந்து நம்ம சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
பிரசன்னம் அப்படின்னா தாம்பூல பிரசன்னம்னு வெத்தலை வச்சு பண்ற ஒரு விஷயம். அடுத்தது சோழி பிரசன்னம்னு இருக்குங்க. இந்த பலவரைன்னு சொல்லக்கூடிய சோழியை வைத்து போட்டு அதுல ஒரு பிரசன்னம். இது மாதிரி பல வகைகள் இருக்கிறதுல நாம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் கடிகார நேரத்தை வைத்து ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பண்ண முடியும். இது வந்து ஒரு ஜாதகம் இல்லாத ஒரு நபர், அவர் வந்து நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேள்விக்கு அந்த நேரத்துக்கு அவருக்கு ஒரு ரெமடி கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்ம எடுக்கிற முயற்சி தான் இது. இது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நமக்கு சாதகமா வந்துகிட்டு இருக்குது. நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
உங்களுக்கு இந்த வித்தையை வந்து இப்ப நம்ம சொல்லி தர போறோம். நீங்க இதை பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம வந்து போர்டுல ஒரு விஷயம் எழுதி போட்டிருக்கிறோம். அதாவது தலைப்பு எடுத்தோம்னா கடிகார ஆருடம், சரிங்களா?
ஆருடம்.
ஆருடம் பிரசன்னம் ரெண்டு ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். ஆ சரி.
இதுல நம்ம ஒரு பன்னெண்டு விஷயங்களை எழுதியிருக்கிறோங்க. இந்த பன்னெண்டு விஷயங்கள் என்னன்னா, முதல் ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தனிநபரை சார்ந்த ஒரு கேள்வியாக இருந்தால் இந்த ஒன்னை நம்ம பயன்படுத்த போறோம்.
ஆ. சரி.
ரெண்டு அப்படிங்கிறது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ, ஒரு வருமானம் வரவு சார்ந்த விஷயத்துக்கோ, அல்லது நம்ம ஒரு வாக்கு கொடுப்பது, ஒரு ஒப்பந்தம் போடுவது, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கோ இந்த ரெண்டுக்குள்ள அந்த எண்களை நாம பயன்படுத்திக்க போறோம்.
சரி.
மூன்றாவது வரக்கூடிய எண் எதுக்கு எதுக்கு வரும்னா, ஒரு இடம் மாற்றம், ஷிஃப்ட் ஆகுறது, அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்றது.
ம் ம்.
அது வீடா இருக்கட்டும், ஒரு மன காலி இடமாக இருக்கட்டும், நம்ம வண்டி வாகனமாக இருக்கட்டும், விற்பனைக்குன்ற ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தணும்னா இந்த மூன்றாம் எண் நமக்கு உதவி செய்யும்.
உதவி.
அதுக்கு சாதகமான ஒரு விஷயம். அடுத்தது நான்காம் எண்ணுங்கிறது அதே போல வீடு, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்குறது.
வாங்க. ஓ.
விற்கிறதுக்கு நம்ம மூன்றாம் எண்ணை பயன்படுத்துறோம், வாங்குவதற்கு நான்காம் எண்ணை பயன்படுத்த போறோம். அடுத்தது பார்த்தோம்னா ஐந்தாவது எண்ணுங்கிறது ஒரு நோய் குணமாகுதல், அதாவது மருத்துவம் பார்ப்பது.
ம்.
ஒரு மருத்துவம் பார்க்கறதுன்னா மருத்துவம் மட்டுமே அல்ல, மேக்சிமம் ஒரு குழந்தை இல்லாதவங்க ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்த ஐந்தாம் எண் இது வந்து நமக்கு ஒரு சாதகமான விஷயம்.
சரிங்க. ஐந்தா. ஓ.
ரெண்டாவது கடனை நிவர்த்தி செய்யக்கூடியது. எப்படின்னா நம்ம ஒரு கடனை வாங்கியிருக்கோம், அந்த கடனை கட்டுறதுக்கு ஒரு முயற்சி செய்யறோம். அப்போ இந்த ஐந்தாம் எண்ணில் நம்ம தொடங்கும் போது அந்த கடன் நிவர்த்திக்கு நமக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும்.
சரி. ஓ.
சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஆறாவது எண்ணுங்கிறது ஒரு வேலை சம்பந்தப்பட்டது. நீங்க ஒரு வேலையை தேடி போறது, ஒரு இன்டர்வியூக்கு போறது, ஒரு ஜாப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது மாதிரி, அல்லது உங்களுக்கு ப்ரொமோஷன், உத்தியோக உயர்வு, இதை சார்ந்த ஒரு விஷயங்கள், பதவி உயர்வு, இதையெல்லாம் சார்ந்ததற்கு நமக்கு ஆறாவது எண் வேலை செய்யும்.
உயர்வு.
சரிங்களா?
சரி.
இது வந்து கடிகார பிரசன்னத்துக்காக. நம்ம ஜோதிட ரீதியாக போகும்போது ஆறாம் இடத்துக்கு வேற வேற சில காரகத்துவங்கள் வரும்.
அதான்.
நீங்க அதையும் இதையும் போட்டு குழப்பிக்க கூடாது.
சரிங்க சார்.
ஆறாவது இடம்ங்கும் போது உத்தியோகம் சார்ந்தது, ஒரு வேலை சார்ந்தது, அதுல வந்து பதவி உயர்வு சார்ந்தது, இதை நீங்க எடுத்துக்கலாம். ஏழாவதுங்கிறது ஒரு திருமணம் அல்லது பெண் பார்க்க போவது, அதை சார்ந்து பேசுவது, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்னு பொதுவா எடுக்கிறது ஒரு ஏழாவது எண்ணை பயன்படுத்துறது.
பொதுவாக.
இதை எண் கணக்குல வச்சுக்கோங்க.
சரிங்க.
எட்டு அப்படின்னாலே மேக்சிமம் நமக்கு இது ஒரு நெகட்டிவா வச்சுக்கலாம். அது ஒரு பிரச்சனையான விஷயம், ஒரு வம்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு கெட்ட பெயர் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மாதிரி இந்த எட்டாவது எண்ணை நாம எடுத்துக்கிறோம். ஒன்பதாவது எண்ணுங்கிறது ஒரு கௌரவம், ஒரு பொது இடத்துல நமக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை, அதை சார்ந்த ஏதேனும். இப்ப நம்ம ஒரு கோயில தர்மகர்த்தான்னு வச்சுக்கோங்களேன், நாம இன்னைக்கு ஒரு விஷயத்தை தொடங்க போறோம், அப்ப இந்த ஒன்பதாவது எண் நமக்கு சாதகமா இருக்கும்.
சரிங்க.
அப்ப இந்த நேரம் நாமே தொடங்கும் போது அந்த செயல்கள் சிறப்பாக இருக்கு. இது எப்படி பார்த்தா இது ஒரு பொது சேவைக்குண்டான ஒரு விஷயம். ஆக இந்த இடத்துல வந்து சுயநலமே இல்லை, இது வந்து ஒரு பொது சேவையான ஒரு விஷயமா நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இல்லை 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 இல்லை.
இது சமுதாயத்தில் அங்கீகாரம், கௌரவம், மரியாதை, இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த இடத்துல நமக்கு வாய்ப்பு கிடைக்குது. பத்தாவது பார்த்தோம்னாக்கா தொழில். இப்ப ஆறாம் இடத்தை வேலைன்னு எடுத்தோம், பத்தாம் இடங்கும் போது தொழில் சார்ந்தது.
ஆமாங்க.
அடுத்தது அரசியல் சார்ந்த ஒரு விஷயம். அரசியல்னா நம்ம அரசியல் சம்பந்தப்பட்ட, அதாவது நம்ம ஒரு ப்ராப்ளம், ஒருத்தர் பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு நாம இன்னைக்கு யாரோ ஒரு அரசியல்வாதியை சந்திக்க போறோம்னு வச்சுங்களேன், ஒரு சாதகமான ஒரு விஷயம். அல்லது அரசாங்கத்துல ஒரு நமக்கு ஒரு வேலை ஆக வேண்டியிருக்கு, நம்ம ஒரு முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறோம், அதுக்கு இந்த வேலையை நாலு பத்தாவது எண்ணுங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். அரசியல் அரசாங்கம் சார்ந்ததையோ தொழில் சார்ந்ததுக்கோ நம்ம பத்தாம் எண்ணை பயன்படுத்திக்க போறோம். பதினொன்னுங்கிறது நம்மளுடைய சொந்த பிரச்சனைகள், அதாவது இந்த ஒண்ணு பதினொன்னு ரெண்டுமே ஒரு தனிநபரை சார்ந்தது. அவருடைய லட்சியம், அவருடைய குறிக்கோள், என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய எதிர்கால கனவுகள், இதை சார்ந்து எதை நீங்க திட்டமிடுவீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அப்படி ஒரு திட்டமிடும் ஒரு காலம், அந்த சூழ்நிலைக்கு இந்த பதினொன்னாவது அப்படிங்கிற எண் நமக்கு பயன்படும். அதுதான் குறிக்கோள், லட்சியம் நிறைவேறுதல் அப்படின்னு சுருக்கமா போட்டிருக்கோம். நம்ம இன்னும் நிறைய போடலாம், இட பற்றாக்குறையினால நம்ம குறுகலா போட்டிருக்கிறோம். இதுல இருந்து நம்ம நிறைய வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரிங்களா? பன்னெண்டு அப்படிங்கும் போது இதுவும் நமக்கு எட்டும் பன்னெண்டும் ஒன்னே தான்.
ஓ,
இது ஒரு கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் அந்த டைம்ல நம்ம போனோம்னாக்கா நமக்கு நெகட்டிவாக, நமக்கு சாதகமா வராது, பாதகமாக பயனடையக்கூடிய ஒரு சூழ்நிலை.
நெகட்டிவ்.
இந்த மாதிரி சூழ்நிலையில நாம இதையெல்லாம் தொடாம இருக்கிறது நல்லது. வம்பு வழக்குல நாம தொடர வேண்டாம். அதாவது சொல்லுவோம் இல்லைங்களா, இன்றைய காலகட்டத்துக்கு இன்னைக்கு இது செய்யலாமா, வேண்டாங்க, கொஞ்சம் தள்ளி போட்டுடலாம், இல்ல அதை வேற யாரையா வச்சு அந்த செயலை செஞ்சுக்கலாம். இப்படி ஒரு வாய்ப்புக்கு இந்த பன்னெண்டாம் எண்ணை பயன்படுத்த போறோம். இப்போ இந்த பன்னெண்டு எண்ணுகளையும் எப்படி எடுக்க போறோம், இதுதான் இப்ப நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எப்படி எடுக்க போறோம்னா, கடிகாரத்தை வைத்து.
கடிகாரத்துல நமக்கு என்னென்ன வருங்க? ஒண்ணு மணி, ரெண்டாவது நிமிடம். இந்த மணிங்கிறத நம்ம வந்து ஒரு திசையாக கணிச்சிக்கலாம், நிமிடம்ங்கிறத புத்தியாக கணிச்சிக்கலாம். இப்போ திசைங்கிறது நீண்ட காலம் ஓடுற விஷயம், புத்திங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் ஓடுற விஷயம். இப்போ நமக்கு இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நாம முடிவெடுக்கிறதுக்காக பயன்படுத்துற ஒரு விஷயங்கிறதுனால புத்தியை பயன்படுத்த போறோம். அதனால இந்த இந்த பன்னெண்டு விஷயத்தையுமே வந்து நீங்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரி சரி, இப்ப நம்ம எப்படி பார்க்க போறோம்னா, கடிகாரத்தின் மணி, நிமிடம், நொடின்னு ஒரு மூணு வகை இருக்குங்க. மணி அப்படிங்கிறது நீண்ட நேரம் போகக்கூடிய விஷயம், நொடிங்கிறது ரொம்ப வேகமா போகக்கூடிய விஷயம். அதனால நம்ம வந்து நிமிடத்தை இதுக்கு சூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒரு நிமிடம் அப்படிங்கிறதுல நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு வரைக்கும் இருக்கிற அந்த நிமிடங்களை நம்ம அப்படியே எடுத்துக்க போறோம். அதுக்கு மேல வர்ற அந்த பதிமூணுக்கு மேல வர எல்லா எண்களுமே இரண்டு இலக்கு எண்களாக வரும் இல்லைங்களா? அதை நம்ம எப்படி பண்ண போறோம்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இருபத்தி ஐந்து நிமிடம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். காலையில ஒரு பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வருதுன்னா நாம என்ன பண்ண போறோம்னா ரெண்டு கூட்டல் ஐந்து ஏழுன்னு எடுத்துக்க போறோம். அப்ப இந்த ஒற்றை இலக்கு எண்ணாக நம்ம மாட்டிக்க போறோம். இப்படி நம்ம மாத்தும் போது நமக்கு இதுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி ஆகணுங்க. இப்போ நமக்கு ஒரு ஒரு கேள்வி, இன்னைக்கு நம்ம கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறார். காலையில வந்து இப்போ உங்களுடைய புரிதலுக்காக இந்த மணியை நம்ம மாத்தவே வேண்டாம். ஒரு காலையில ஒரு பத்து மணின்னு ஒரு தோராயமா வச்சுக்கலாங்க. நிமிடத்தை மட்டுமே நம்ம இங்க எடுத்து இதுக்கு உண்டான பலன் என்னன்னு இப்ப பார்க்க போறோங்க. சரிங்களா? இப்போ காலையில நமக்கு ஒரு வரவு வர வேண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு இடத்துல வந்து பணம் கேட்க ஒரு முயற்சி, நம்ம கொடுத்த பணமாக இருந்தாலும் சரி, அல்லது நாமளே ஒரு பணத்தை யார்கிட்டையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு அந்த நேரம்னு வச்சுக்குவோம். மேக்சிமம் ஒரு பத்து மணி இருபது நிமிடம் வச்சுக்கலாங்களே. இப்ப இந்த இருபது நிமிடம் வரும்போது நம்ம ஜீரோவை லெஸ் பண்ணிடுறோம், ரெண்டுன்னு வரும். அப்ப நமக்கு ரெண்டு என்ன வருது பாருங்க, பணம், வரவு, இந்த வாக்கு கொடுப்பது, இந்த கேட்டகரியில் அது வந்துடும். அப்ப நாம என்ன பண்ண போறோம், இந்த ரெண்டுங்கிறது அதை சார்ந்த ஒரு விஷயம். அப்ப அது நமக்கு ஓகே தான். ஒருவேளை சப்போஸ் இந்த நேரத்துக்கு நமக்கு இருபத்தி நாலு நிமிடம் வச்சுக்கோங்களேன், ரெண்டு கூட்டல் ஆறு, அப்போ ஆறுங்கிறது நமக்கு என்னவா வரும், வேலை, உத்தியோகம், பதவி உயர்வு, இதை சார்ந்து வரும். இந்த நேரம் கடனை வாங்கலாமா? தவிர்த்திடலாம், தவறில்லை. அடுத்தது ஏழுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது திருமணம், பெண் பார்க்க பேசுறது, இது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு எண். இந்த நேரத்துல நமக்கு கடன் தேவை வாங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா அப்படின்னா அதையும் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஆனா பொதுவாகவே ரெண்டு நாலு இது ரெண்டுமே வந்து வரவுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆறுங்கிறது ஒரு நிதானமான போக்குக்கு கொண்டு வரும். அதாவது இது வந்து ஒரு கிடைக்கும், கிடைக்காமையும் போகலாங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனா ரெண்டு நாலுங்கிறது ஒரு உறுதியான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். ஆறு நமக்கு பணத்தை கொடுத்தாலும் அதில் சிக்கல் வராம பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் யோசிக்க போறோம். அடுத்தது பார்க்கும்போது ஒரு பொருளை விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கிட்ட ஒரு இடம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு, ஒரு வாகனம், ஏதேனும் ஒரு பொருளை விற்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம பண்றோம். அல்லது நம்ம கிட்ட ஒருத்தர் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோமே, நான் இந்த நேரத்துக்கு ஒரு பொருளை விற்கலாம்னு இருக்கிறேன், என்ன செய்யலாம்ட்டு. மேக்சிமம் அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பத்து மணி பதிமூணு நிமிடம்னு வச்சுக்கோங்களேன். பதிமூணுங்கும் போது நம்ம என்ன பண்ண போறோம், ஒன்னு கூட்டல் மூணு நாலுன்னு எடுத்துக்குவோம். அப்ப இந்த நாலுங்கும் போது என்ன ஆகும், வீடு, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப அது விற்கக்கூடாது. விற்கா சாதகமா வராது, நமக்கு என்ன சரியான ஒரு லாபம் வராது, நமக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்காது. ஆக நாலு நமக்கு சாதகம் இல்லாதது. அதே சமயத்துல மூணுங்கும் போது இடமாற்றம், வீடு, நிலம், வாகனம் விற்பதற்கு ஒரு உகந்த எண். அப்போ நாலு வரும்போது நாம அவாய்ட் பண்ணிடலாம். ஒருவேளை நமக்கு பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வச்சுக்கோமே, அப்ப இருபத்தி ரெண்டு அப்படின்னாலும் ரெண்டு கூட்டல் ரெண்டு நாலு தான் வரும், அதுவும் ஆகாது. ஆனா இருபத்தி ஒரு நிமிடமாக இருந்தால் ரெண்டு கூட்டல் ஒண்ணு மூணுன்னு வரும். அந்த மூணு இந்த காரியத்துக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம். இப்ப நம்ம இதுல இருந்து என்ன சொல்ல போறோம்னாக்கா, இந்த கேட்டகிரியை இதோட ஒப்பிட்டு பார்க்க நிமிடத்தை மட்டும் நம்ம பயன்படுத்தினா போதுமானது. மணி அப்படிங்கிறது திசையை குறிப்பது, நிமிடம் என்பது புத்தியை குறிப்பது. இந்த புத்திக்கு நாம இந்த பன்னெண்டு எண்ணை பயன்படுத்தினா இதுல இருக்கிற அந்த சார்ட்டு நமக்கு பயனை கொடுக்குது. உங்களுக்கு இதுல ஏதேனும் டவுட் இருந்தா கேளுங்க.
இப்போ வந்து புத்தி மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். கடிகார ஆர்டத்தை பொறுத்த வரைக்கும் புத்தி மட்டும்தான்.
இப்போ நம்ம இது எதுக்காகனா, மணி அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட அறுபது நிமிடம் கடந்து வந்தாதான் ஒரு மணி. அப்ப அந்த முள்ளு வந்து நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம். நொடி அப்படிங்கும் போது அது ஒரு செகண்டுக்கு செகண்டுக்கு மாறுவது. ஆனா நிமிடங்கும் போது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மத்தியமமான ஒரு சூழல் இருக்குது. அந்த நிமிடம் நமக்கு சாதகமாக வருது. இதை நாம பயன்படுத்தி பார்த்திருக்கோம், ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே கை கொடுத்திருக்கு. இது எந்தெந்த இடத்துல பயன்படும்னா, மேக்சிமம் ஒரு ஜாதகம் இல்லாத ஒரு நபர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அவருக்கு பயன்படுத்துவோம். அல்லது சப்போர்ட், நம்ம எங்கேயோ ஒரு வேலையா வெளியில இருக்கிறோம், நம்ம ஆபீஸ்ல இல்ல, நம்ம கிட்ட ஒருத்தர் போனை போட்டு ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அதை உள்வாங்குங்க. அவங்க கேட்கும் கேள்விக்கு இந்த எண்ணுக்கு சாதகமாக வந்தால் அது ஓகே, பாதகமாக வந்தால் ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் இதனுடைய விஷயங்கள்.
ஐயா அப்புறம் இன்னொரு சந்தேகங்க.
கேளுங்க.
இப்போ என்னன்னா, ஒரு கடிகாரம் பார்த்தீங்கன்னா, என் கடிகாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கம்மியாக ஓடும், உங்க கடிகாரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் வேகமாக போகும்.
சரி, கரெக்ட் தான். ஆ,
இப்போ நான் இதை நான் எதை வச்சு நான் கணக்கு எடுக்கலாங்க?
இப்ப நம்ம வந்து சொல்ற இடத்துல வந்திருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப நாம முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த பிரசன்னத்துக்கு தயாராகும் போது ஒரு சரியான நேரத்தை நம்ம வரைக்கும் நம்ம சரியா வச்சுக்கலாம். ரயில்வே டைம் சொல்றோம் இல்லைங்களா, அதை நம்ம ஒரு பொதுவாக வச்சுக்கலாம். இது ஒரு பொது நேரம். எல்லாராலையும் உறுதியான ஒரு மனித மணியை வந்து சொல்லிட முடியுமானா ஒரு கடிகாரத்துக்கு ஒரு கடிகாரத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். நாம சொல்றோம், நம்ம மணியை பயன்படுத்துவோம், வர்றவங்களுடைய மணியை நம்ம விட்டுருவோம். நம்ம டைம் நம்ம செல்போன்லயோ நம்ம வாட்சிலேயோ நம்ம பாக்குறோம், இப்ப என்ன நிமிடம் ஓடுது. இப்ப மேக்சிமம் ஒருத்தர் ஒரு பெண் பார்க்க அல்லது பெண் சம்பந்தப்பட்ட ஒரு பேச போறோம், இந்த கேள்வி ஒரு கேள்வி கேட்கறாங்க. நமக்கு இப்போ ஒரு பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், அஞ்சு கூட்டல் ரெண்டு ஏழுன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சுப நிகழ்வுகள் நம்ம செய்யலாம், பேசலாம், தவிர்க்கலாம், அதாவது அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால இந்த எண் இதுக்கு பொருத்தமான ஒரு எண்ணு தான். ஒருவேளை ஐம்பத்தி மூணாக இருந்துட்டா இங்க எட்டு வந்துடும். நம்ம எட்டை என்ன சொல்றோம், இது வம்பு வழக்கு பிரச்சனை, கெட்ட பேருக்கு உண்டான ஒரு சூழல். அப்ப இது நமக்கு அந்த இடத்துல சாதகமாக இருக்காது, அதை இதை நம்ம தவிர்த்தரலாம். இதுக்காக வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பிரசன்னம்ங்கிறது கடிகார ஆருடம் அப்படிங்கிறது எல்லாருமே மேக்சிமம் வழக்குல, அதாவது வழக்குல பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், வெளியே தெரியறது இல்லை. ஒரு ஜாதகர் வரும்போதே நம்ம ஒரு கடிகாரத்தை பார்க்கும் போதே கூட இவர் என்ன கேள்விக்கு வரலாம் அப்படின்னு நம்மளால வந்து கணிக்க முடியும். அது உங்களுக்கு போக போக அனுபவத்தில் வரும். நீங்க எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஜோதிட கண்ணோட்டத்தோட இனி பார்க்க பழகிடுவீங்க. பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள அனுபவங்கள் கூடும். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த எண்ணுக்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எழுதி இருக்கிறதுனால எண்ணுக்கு மட்டுமே முக்கியத்துவம். இங்க எண்ணை தவிர வேறு ஒன்றும் இல்லை. கடிகாரம் அப்படிங்கிறதுல நிமிடத்தை எடுத்து நம்ம இரண்டு இலக்க எண்கள் எல்லாம் ஒற்றை இலக்க எண்களா மாத்திக்கிறோம். அதுல என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கு சாதகமா பாதகமா, சாதகமாக இருந்தா ஓகே பண்ணிக்கலாம், பாதகமா இருந்தா ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், வேற ஒண்ணுமே இல்லை. சரிங்களா? இதோட வகுப்பை நிறைவு செஞ்சுக்கலாங்களா? நல்லது, வாழ்க வளமுடன்.